கண்டிப்பாக நான் சொல்லி கூட்டு வரல.
தளபதி அண்ணா வந்து நீட்டை பற்றி போன மீட்டில் சொன்னார். அது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருந்தது.
வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜான் ஜேடி. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா தளபதி வந்து நான் சொல்லி கூட்டின்னு வரல அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் வந்து என்ன விஷயம் பாத்தீங்கன்னா, ஸோ இவங்க பேசுனதுக்கும் தளபதி சொன்னதுக்கும் ஒரு காரணம் ஒன்று இருக்கு. ஸோ இது என்ன காரணம், என்ன விஷயம் பாத்தீங்கன்னா, தளபதி எதுக்கு அந்த வார்த்தை சொன்னாருன்னா, அதாவது இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போன மீட்ல பாத்தீங்கன்னா நீட்டு பத்தி வந்து பேசியிருந்தாரு. ஸோ அந்த நீட்டு பத்தி பேசும்போது எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாகவும் எங்களுக்கு இருந்தது. ஸோ அவர் கொடுத்த ஸ்பீச் எல்லாமே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் எங்களுக்கு ஒரு முயற்சியாகவும் அது இருந்ததுனால வந்து நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவர் தான் வந்து சிஎம்மா இருக்கணும், சிஎம் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை கேட்ட தளபதி வந்து என்ன சொல்றாருன்னா, இதை நான் சொல்லி கூட்டின்னு வரல. ஏன்னா வந்து இப்போ ரீசெண்டாக வந்து சரி, இல்லை இதுக்கு முன்னாடியும் சரி, இந்த ஸ்டேஜில் வந்து பேசுகிற எல்லாருமே வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து சிஎம் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து இவங்க வந்து சொல்லி கொடுத்து தான் பேசுறாங்க, இவங்க காசு வாங்கி தான் பேசுறாங்க அப்படின்லாம் நிறைய இடத்துல இந்த ஊடகங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா தளபதியே வந்து அவங்க பேச முடிச்ச மைக்கை வாங்கி இந்த விஷயம் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.